இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தத்தை நம்ம குறைப்பதற்கு மருந்துகள் உபயோகப்படுத்துகிறோம். முதல்ல இந்த இரத்த அழுத்தத்தை முதல்ல நீங்கள் விளங்கிக்கிங்க. இப்போ நாம் கால் நிற்கிறோம் ரொம்ப நேரம் நீண்ட ஸ்டாண்டிங்கில், மூளையிலேருந்து திரும்ப அந்த பாதங்களுக்கு ரத்தம் வந்து மீண்டும் அந்த ரத்தம் இதயத்துக்கு போய் மூளைக்கு போகுதுல்ல. இப்போ கீழேருந்து மேலே எப்படிங்க அந்த ரத்தத்தை எடுத்துகிட்டு போகுது? ஏதோ மோட்ரு எதுவும் பொருத்தி வச்சுருக்கீங்களா உடம்புல? இல்லை இல்லை. இந்த ரத்த ப்ரெஷர் இதயம் பம்ப் பண்ணி எடுத்து கொண்டு போகுதுன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய வேலைக்கு தகுந்தாப்புல, உடல் உழைப்புக்கு தகுந்தாப்புல அதனுடைய சீர்கேடு சீர்படுத்திக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நம்ம பிபி மாத்திரை போடும்போது ரத்த அழுத்தத்தை குறைக்கும் போது பல உறுப்புகள் பாதிப்பதற்கு அதிகமான காரணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தண்ணி பாய்ச்சுறோம், ஒரு வயல்லையோ இல்லை தென்னந்தோப்பு இல்லை ஏதாவது ஒரு மாந்தோப்பில் தண்ணி பாய்ச்சுறீங்க. சில இடத்துல தண்ணி போய் சில இடத்துல மரங்களுக்கு தண்ணி போதுமான அளவுக்கு போகலை அப்படின்னா நீங்கள் தண்ணியை கட்டுப்படுத்தினா என்ன ஆகுங்க? சில மரங்கள் நல்லா செழிப்பாக இருக்கும், சில மரங்கள் செழிப்பு இல்லாமல் பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாங்க உள்ளுறுப்புகளில் அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கும் போது பிற உறுப்புகளுக்கு சேர வேண்டிய சக்திகள் சத்துக்கள் போய் சேராமல் போய் வச்சுச்சுன்னா போய்விட்டால் அந்த உறுப்புகளுடைய பாதிப்பு நிகழுங்க. இது இதுதாங்க நம்ம பிபின்றது முதல்ல என்னன்றது விளங்குங்க, அதுக்கப்புறம் மருந்து சாப்பிட்லாமான்றது தீர்மானிங்க.